ஹலோ சிஸ்டர், நான் இன்னைக்கு சல்வார் பட்டியாலா தான் கட்டிங் போட்டு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமமாக போட்டுக்கோங்க. பேப்பர்லேயும் வெட்டி காட்டிடுறேங்க. இது கால் பெல்ட்டுங்க. இது கள்ளியோட லென்த்துங்க. இந்த பேண்ட்டும் இப்படி தாங்க நம்ம கட்டிங் போட போகிறோம். இந்த லென்த்தில் தாங்க ப்ளீட்ஸ் வரும். இது வந்து கள்ளி உயரம். இது வந்து கீழே வந்து கால் வந்து பெல்ட்டுங்க. நாலரை இன்ச்சு குறிச்சிக்கிறேங்க பெல்ட்டுக்கு. இதில் முன்ன பின்ன இருக்குதுங்க. நம்ம இது வரைக்கும் நம்ம வெட்டி எடுத்துடலாங்க. ஆறு இன்ச்சு வச்சுக்கிறேங்க கள்ளியோட லென்த்து. இதெல்லாம் ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறேங்க. ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கலாங்க. ஒரு ரவுண்ட் போட்டு ரெண்டரை இன்ச்சுங்க. ரெண்டே கால் மீட்டர் மெட்டீரியல்ல போட்டிருக்குங்க. பெரிய பொண்ணுங்களுக்கு இது செட் ஆகுங்க.
ம் பேண்ட்டு கட்டிங் போட்டு முடிச்சாச்சுங்க. காலு பெல்ட்டு மடிச்சுக்கணுங்க. கள்ளியோட உயரங்க. ஃப்ளீட் வச்சுக்கணுங்க. ஒரு ஸ்டிச் போட்டு எண்டு வரைக்குமே ஃப்ளீட் வச்சுக்கணுங்க. ரெண்டே கால் மீட்டர் மெட்டீரியலில் போட்டிருக்குங்க. இருக்கிறத அப்படியே மடிச்சுட்டு இது பெரிய பொண்ணுங்களுக்கு செட் ஆகுங்க இந்த அளவு. இப்போட சுற்றளவுங்க அதான் நெற்ற வருதுங்க. நான் இருக்கிற லென்த் அப்படியே விட்டுக்கிறேங்க. இதோட உயரம் ஏழரை வருதுங்க. கீழே தையலுக்காக ஒரு அரைஞ்சி எட்டு விட்டுக்கிறேங்க. ஆனால் என்ன பெல்ட்டுக்கு விடலைங்க. எட்டு பெல்ட்டுக்காக நான் ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிறேங்க. ரெண்டாக மடிச்சு போட்டிருக்கேங்க. அதேமாரி ரெண்டாக தாங்க அளவு எடுத்தேன். கால் ரெண்டும் வெட்டிட்டேங்க. இடுப்போட பட்டி போட்டு அளவு ட்ரெஸ்ஸில் இருக்கிற அளவே எடுத்துட்டோங்க.
ரெண்டாம் மடி
உயரம் பெல்ட்டுக்கு ரெண்டு எட்டு இன்ச்சுங்க. பெல்ட்டுக்கு ரெண்டு இன்ச்சு போ போ பத்து இன்ச்சு விட்ருக்குங்க லென்த்து. சுற்றளவு லென்த்து வெட்டிக்கலாங்க. இப்படிதாங்க ஸ்டிச்சிங் போடணும். ரெண்டு இன்ச்சு வெட்டணும் இல்லைங்க, அது வந்து கரெக்டாக இந்த சென் சைடில் வரணுங்க. ஃப்ரண்ட்டு நேராக கள்ளி கள்ளி ப்ளீட்ஸ் வந்து இப்படி பார்த்த மாதிரி வைக்கணுங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து அந்த பக்கமாக வைக்கணுங்க ப்ளீட்ஸ். மேலே நீங்கள் வந்து நாடா வேணாலும் ஸ்டிக் வேணாலும் வச்சுக்கலாங்க.
எல்லாம் வச்சுக்கலாம்.
இதில் கால் பெல்ட்டு மடிச்சுக்கணுங்க.